இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற சுசீந்திரம் அருள்மிகு தாணுமாலயன் சுவாமி கோவில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு கோவிலில் கனி காணும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் ஏராளமான பக்தர்கள் அதிகாலையிலிருந்தே வருகை தந்து நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பக்தர்கள் அனைவருக்கும் காய் கனிகள் கை நீட்ட காசு பிரசாதமாக வழங்கப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிகவும் பிரபலமான கைலாய வாத்தியம் இசைக்கின்ற சுசீந்திரம் திருக்கைலாயநாதர் பேரிசை குழு சார்பில் ஞாலம் புகழ் ஞானத்தமிழ் என்ற திருமுறை தொகுப்பு நூல் வெளியிடப்பட்டது. இதில் சுமார் 400 சிவனடியார்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்நூலினை கன்னியாகுமரி மாவட்ட இந்து வழக்கறிஞர் முன்னணி திரு ஆறுமுகம் வெளியிட கன்னியாகுமரி மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் திரு பிரபா ராமகிருஷ்ணன் பெற்றுக்கொண்டார். இதில் கோவை பட்டிநாயகர் சைவநெறி அறக்கட்டளை தலைவர் முனைவர் லட்சுமிபதி ராஜு, திருப்பனந்தாள் காசி திருமடம் திரு தம்பையா ஓதுவார் மற்றும் திருக்கயிலைநாதர் பேரிசை அமைப்பாளர் சை திரு மு கணேசன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் நமது பாரம்பரியமிக்க பரதநாட்டியம் மற்றும் சமய சொற்பொழிவுகள் நடைபெற்றன. அதில் தொடர்ந்து கைலாய வாத்தியம் முழங்க திருமுறை பட்டகம் நந்தியம்பெருமான் மேல் திருமுறை நாதன் எழுந்தருளி ரத வீதி வழியாக ஊர்வலம் சிறப்பாக நடைபெற்றது. கன்னியாகுமரியிலிருந்து செய்தியாளர் குமரேசன்.
AK media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
எழுதப்படுதுன்னா 10 புக்கு இருந்தா ஒரு புக்கு இலவசம் சொன்ன மாதிரி 10 புக்கு இருந்தா ஒரு புக்கு எழுதிடலாம். 10 புக்கை படிச்சு அதுல இருந்து எடுத்து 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 சேர்த்துலாம். சேர்த்து இவன் ஒரு நூலை பெற இருக்கின்ற சைவ திரு பிரபா ஜி ராமகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும், நம்முடைய திருக்கோயிலுடைய மேலாளர் ஆறுமுகர் ஐயா அவர்களுக்கும், திருவாடுதுறை ஆதீன கிளைமடத்தினுடைய ஆய்வாளர் திருவாளர் வீரநாதன் ஐயா அவர்களுக்கும், உறுப்பினர் வள்ளியம்மாள் தாமோதரன் அவர்களுக்கும், அடுத்தது பேரூர் செயலாளராக இருக்கின்ற குமார் சிவத்திரு சிற்றம்பல உழவார பணிக்குழு உடைய அமைப்பாளர் திருவாளர் ஐயப்பன் அவர்களுக்கும், பத்மாவதி அம்மா அவர்களுக்கும், திருச்சிற்றம்பல உழவாரப்பணி குழு ராமலிங்கம் ஐயா அவர்களுக்கும், திருமந்திர வகுப்பு ஆசிரியர் திருமதி காயத்ரி அவர்களுக்கும், சோழ எதிர்வள்ளி விநாயகர் திருவாசக்குழு அவர்களை அனைவர் சார்பிலும் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கின்றோம். தானு என்றாலே முதல் முதல்ல கட்டப்பட்ட கோயில் தானுதான். தானு என்றால் நிலையானது, அழியாதது, அழிவற்றது, எல்லா வகையான தன்மையும் கொண்டது என்ற பெயர். தானு என்பதற்கு பேர் எதுல வருதுன்னா மகாபாரதத்துல பர்வத சரித்திரத்துல சபாபர்வத்துல வருது தானு என்கிற பெயர். அது எங்க இருக்குன்னா தானுலிங்கம் இங்க இருக்கு மட்டும் இல்ல, நம்ம பானிபட் பகுதியில் அந்த தானிலிங்கத்தை இன்னொரு தானிலிங்கம் ஒரு இடத்துல வழிபடப்படுகிறது, பூமியில் அல்ல விண்ணுலகத்தில். அது எங்க இருக்கிறது என்றால் இந்திரனுடைய மாளிகையில வைத்து வழிபடுகிற லிங்கத்துக்கு பேர் தானுலிங்கம்.
ஐயா இதுல வச்சுக்கோங்க பைசா. ஐயா.